வணக்கம் லங் வணக்கம் Lanka ஊடகத்தின் இன்றைய ராசி பலன். மேஷம், கவனமாக செயற்பட வேண்டிய நாள். முயற்சியில் சிறு தடைகள் ஏற்படும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சினை விலகும். உங்கள் செயல்கள் லாபமாகும். நினைத்ததை சாதிப்பீர்கள் என்றாலும் வேலையில் கவனமாக இருப்பது நன்மையாகும். ரிஷபம், நினைத்ததை சாதிக்கும் நாள். தொழிலில் முழு கவனத்தையும் செலுத்துங்கள். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். இழுபறியாக இருந்த வேலைகள் இன்று முடிவுக்கு வரும். வருமானம் அதிகரிக்கும். மிதுனம், குழப்பம் தவிர்க்க வேண்டிய நாள். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட சிக்கல்கள் தீரும். நீங்கள் ஈடுபடும் வேலைகளில் சிறு சிறு தடைகள் தோன்றினாலும் முடிவு சாதகமாகும். பணியிடத்தில் சிறு பிரச்சினை ஏற்பட்டு மறையும். உயர்ந்தோரின் ஆதரவு கிடைக்கும். கடகம், விருப்பம் நிறைவேறும் நாள். பணிபுரியும் இடத்தில் உங்கள் திறமைக்கு மதிப்புண்டாகும். எதிர்பார்த்த வருமானம் இழுபறியாகும் என்றாலும் போராடி சாதிப்பீர். செயலில் நெருக்கடி உண்டாகும். வியாபாரத்தில் போட்டிகளை சாதிப்பீர் என்றாலும் உங்கள் அணுகுமுறையால் ஆதாயம் அடைவீர். சிம்மம், தடைகளை தாண்டி முன்னேற வேண்டிய நாள். மறைமுக எதிர்ப்பாளர்களை அறிவீர்கள். விமர்சனங்களை ஒதுக்கி வைத்து செயற்படுவீர். சகோதரர்களால் ஆதாயம் காண்பீர். மற்றவரால் செய்ய முடியாத வேலையை செய்து வெற்றி பெறுவீர். கன்னி, நிதானமாக செயற்பட வேண்டிய நாள். வியாபாரத்தில் உங்கள் கவனம் அவசியம். முயற்சியில் முன்னேற்றம் தோன்றும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர். பெரியோரின் ஆதரவு கிடைக்கும். பணிபுரியும் இடத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். துலாம், தெளிவாக செயற்பட்டு தேவைகளை அடையும் நாள். நட்பு வட்டம் விரியும். மனக்குழப்பம் அடையும். எதிர்பார்த்த ஒன்றில் தாமதம் ஏற்படும். உங்கள் செல்வாக்கு வெளிப்படும். உங்களை விட்டு விலகியவர்கள் தேடி வந்து சமாதானம் பேசுவர். விருச்சிகம், செலவுகள் வழியே நினைத்ததை சாதிப்பீர். தொலைந்து போன பொருள் கிடைக்கும். வாகன வகையில் செலவுகள் ஏற்படும். வெளியூர் பயணத்தில் நெருக்கடி உண்டாகும். புதிய முதலீடுகளை தவிர்ப்பதும் இயந்திர பணியில் கவனமாக செயற்படுவதும் அவசியம். தனுசு, விழிப்புடன் செயற்பட வேண்டிய நாள். நீங்கள் நினைத்திருந்த வேலைகள் தள்ளி போகும். வரவேண்டிய பணம் வரும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். குறு பார்வையால் தடைப்பட்ட வேலை நடந்தேறும். பொருளாதார நிலை உயரும். மகரம், வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும் நாள். சூழ்நிலை அறிந்து செயற்படுவது அவசியம். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். பணியாளர்கள் ஒத்துழைப்பாக இருப்பர். உங்கள் அணுகுமுறையால் நீண்ட நாள் பிரச்சினைகள் முடிவுக்கு வரும். கும்பம், இரண்டு நாளாக இருந்த நெருக்கடி நீங்கும். விஐபிகளால் உங்கள் வேலைகள் முடியும். கவனமாக செயற்படுவதால் நன்மை உண்டாகும். உங்கள் முயற்சியில் சிறு தடைகள் ஏற்படும். முயற்சியில் ஏற்பட்ட தடைகள் விலகும். வருமானம் அதிகரிக்கும். மீனம், விழிப்புடன் செயற்பட வேண்டிய நாள். வரவேண்டிய பணம் வரும். சந்திராசிரமம் தொடர்வதால் உங்கள் முயற்சியில் எதிர்பாராத சங்கடங்கள் தோன்றும். வழக்கமான வேலைகளில் ஆதாயம் காண்பீர். புதிய முயற்சிகளை இன்று ஒத்தி வையுங்கள்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.